ஆழ்மன சக்தி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பெண்ணின் மனதை யாராலும் எடைபோட முடியாது. அதே மாதிரி தான் இந்த கும்ப ராசி அப்படிங்கிறவங்க, கும்ப லக்னத்துக்காரர்கள், இவர்களுக்குள்ள வந்து திறமைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அவர்களை யாராவது தூண்டி விட வேண்டும், அவர்களை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவர்களுடைய திறமை அவர்களுக்கே தெரியாது, புரியாது. இப்போ யானையின் பலம் வந்து யானைக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி கும்ப லக்னத்துக்காரர்களுக்கு நிறைய மல்டி வெர்சைட்டைல் டேலண்ட்ஸ்லாம் இருக்கும். அதை வந்து யாராவது ஒருத்தங்கள் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவோ ஆசிரியராகவோ குருவாகவோ இருந்து அந்த திறமையை சுட்டிக்காட்டி அவர்களை ஊக்கப்படுத்தினால் அவர்கள் ஜெயித்து விடுவார்கள். இவர்களுக்கு இந்த வருடத்தில் வீடு மனை யோகம் எப்படி இருக்குன்னு டேரட் தேவதைகள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். அதாவது ஆறு வாள்கள் நேராக வந்துள்ளது அப்படின்னாலே ஒரு இடம் மாற்றம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான அது அர்த்தம். அப்போ இந்த வருடத்தில் இவர்கள் கண்டிப்பாக வீடு வாங்குவதற்கான அமைப்பு அல்லது ஒரு சொத்து வாங்குறதுக்கான அமைப்பு ஏற்படும்.